ஒரே ஒரு கிடப்பேன்.
Hi guys, welcome back. So உங்கள்கிட்ட இருக்கிற அலைட் மோஷனை ஓப்பன் பண்ணிவிட்டு நான் கொடுத்த ப்ரீசெட் எக்ஸல் ஃபைல் ஏதோ ஒன்றே நீங்கள் இம்போர்ட் பண்ணி ஓப்பன் பண்ணினா உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இப்படி தான் ஷோ ஆகும். ஸோ இதில் எப்படி எடிட் பண்ண குயிக்காகவும் ஷார்ட் அண்ட் ஸ்வீட்டாகவும் பார்த்தலாம். ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், ரொம்பவே ஈஸி தான். ஓகே, ஸோ வீடியோக்குள்ளே பொறுத்தவரை மறக்காமல் இந்த வீடியோக்கு ஒரு லைக்கை மட்டும் தட்டி விட்டுக்கோங்க. ஸோ இதில் நம்ம எடிட் பண்ணுறதுக்கு முன்னாடி ஃபஸ்ட்டு வந்து பார்த்தா நீங்கள் எடிட் பண்ணுற பிக்கை வந்து பார்த்தா நீங்கள் எடிட் பண்ணணும். ஸோ அதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா அப்படியே நீங்கள் பேக் போய்க்குங்க. இப்போ கீழே ப்ளஸ்ஸும் கொடுத்து ஒரு நேனஸில் ப்ராஜெக்ட் ஓப்பன் பண்ணி எடுத்துக்கோங்க. நெக்ஸ்ட்டு கீழே ப்ளஸ்ஸும் கொடுத்து மீட்டை கொடுத்து நீங்கள் எடிட் பண்ண வேண்டிய அந்த பிக்கை நீங்கள் செலக்ட் பண்ணிங்க. நெக்ஸ்ட்டு மேலே காரில் 3 பட்டன் இருக்கா, அது நீங்கள் செலக்ட் போயிட்டு இதில் ஃபுல் கம்பேர் இருக்கு பாருங்கள், அதை நீங்கள் செலக்ட் பண்ணிங்க. நெக்ஸ்ட்டு கீழே மோட்ஸில் போயிட்டு இந்த சைடில் எந்த ஆப்ஷன் இருக்கு பாருங்கள், அதை நீங்கள் செலக்ட் போயிட்டு உங்கள் பிகு தோமாக நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னாக்கா ஜூம் போயிட்டு ஸோ இதில் இந்த ஃபஸ்ட் ஆப்ஷனில் போயிட்டு பிகு தோமாக நீங்கள் செட் பண்ணி வச்சுக்கோங்க. ஸோ நீங்கள் செட் பண்ண வச்சுட்டு பின்னாடி மேலே காரில் எஸ் பட்டன் இருக்கும், அதை நீங்கள் செலக்ட் போயிட்டு இதில் கிரே ஃப்ரம் எஸ்பிஞ்சின்னு பாருங்கள், அதை நீங்கள் செலக்ட் போயிட்டு கீழே செட் பண்ணால் ஸோ இந்த புக் வந்து பார்த்தீங்கன்னா அனிசில் கன்வெர்ட் இருக்கும். இதை நீங்கள் ஷோ பண்ணிங்க. இதே சேம் மெத்தடில் நீங்கள் எடிட் பண்ணுற பிக் எல்லாமே நீங்கள் ஒன் பண்ணால் கன்வெர்ட் பண்ணி எடுத்துக்கோங்க. ஓகே, ஸோ நீங்கள் கன்வெர்ட் பண்ண பின்னாடி அப்படியே நீங்கள் பேக் போயிட்டு இப்போ நாம் இன்புட் பண்ண ப்ரிஸ்ட்டை ஓப்பன் பண்ணி எடுத்துக்கலாம். ஸோ ஓப்பன் பண்ணிட்டு அப்படியே கீழே வந்தீங்கன்னா ஸோ உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இப்படி தான் ஷோ ஆகும். ஸோ ஃபஸ்ட்டு வந்து பார்த்துட்டாக்க நாம அந்த பேக்ரவுண்டு வீடியோ வந்து பண்ண ஆட் பண்ணலாமா? ஸோ அதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட் ஸ்டார்டிங் வந்துட்டு கீழே ப்ளஸ்ஸும் கொடுத்து மீட்டை கொடுத்து இதில் யூஸ் பண்ணிக்கிற வீடியோ பிக் எல்லாமே நம்ம இட்டில் கொடுத்துருக்க வேணா நீங்கள் வந்து பண்ண டவுன் பண்ணிக்கோங்க. ஓகே, ஸோ ஃபஸ்ட் நீங்கள் எந்த வீடியோ ஆட் பண்ணிங்கன்னா அந்த 18 செகண்ட் இருக்கும். ஜஸ்ட் உங்களுக்கு ப்ளே பண்ணி காட்டுறேன் பாருங்கள். ஸோ கரெக்டாக வந்து பார்த்தீங்கன்னாக்க இந்த வீடியோ தான். ஜஸ்ட் நீங்கள் வந்து பார்த்தா செலக்ட் போயிட்டு மேலே காலில் ப்ளஸ்ஸே இருக்கா அது நீங்கள் செலக்ட் பண்ணிக்கோ. ஜஸ்ட்டு மேலே ஆட்டே இருக்கும். இதை அப்படியே நீங்கள் லாங் ப்ரெஸ் பண்ணி கீழே கொண்டு வாங்க. ஸோ கரெக்டாக சாங்குக்கு மேலே நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா ஆட் பண்ணி விட்டுக்குங்க. ஸோ இப்போ நீங்கள் ஆட் பண்ண அந்த வீடியோ நீங்கள் செலக்ட் போயிட்டு கீழே மாட்ஸில் போயிட்டு இந்த தேர்ட் ஆப்ஷன் போயிட்டு லைட்டாக நீங்கள் ஜூம் பண்ணிக்கோங்க. ஓகே, ஸோ இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இந்த வீடியோ வந்து பார்த்தீங்கன்னா கரெக்டாக ஃபுல்லாகவே நான் வந்து பார்த்தீங்கன்னா கொடுத்துருக்கோம். ஜஸ்ட்டு எக்ஸ்ட்ரா கம்மியாக இருக்கான்னு செக் பண்ணிடுறேன். ஜஸ்ட்டு லைட்டாக எக்ஸ்ட்ரா இருக்குது, அதனால அந்த வீடியோ நம்ம செலக்ட் போயிட்டு இந்த ஸ்பீட் ஐக்கன் யூஸ் பண்ணி இந்த ஆப்ஷன் யூஸ் பண்ண டைமுக்கு ஏற்ற மாதிரி கம்ப்ரஸரும். ஸோ இப்போ நீங்கள் பில்லு பார்த்தோம்னா ஆல்மோஸ்ட் உங்களுக்கு ரெடி ஆகிடுச்சா. ஓகே, ஸோ நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா இதில் யூஸ் பண்ணிக்கிற அந்த லிரிக்ஸுடைய ஃபாண்ட் வந்து பார்த்தீங்கன்னா நான் மெட்டில் கொடுத்துருக்கேன். நீங்கள் டவுன் பண்ணி இம்போர்ட் பண்ணிக்கோங்க. ஓகே, ஸோ இதில் எதுவும் நீங்கள் சேஞ்ச் பண்ணுற மாதிரி இருக்காது. டேரெக்டாக நீங்கள் பிக் ஆட் பண்ணுற இடத்துக்கு வந்துக்கும். ஸோ கீழே ஒரு ஆரஞ்சு கலர் லேயர் பாருங்கள், அந்த லேயர் நீங்கள் கிளிக் பண்ணிவிட்டு இந்த கலர் ஃபோட்டோ ஸ்டார் விட்டு நீங்கள் எடிட் பண்ண வேண்டிய ஸோ நீங்கள் நேனஸில் கன்வெர்ட் பண்ணி வச்சுருக்கீங்களா, ஸோ அந்த பிக்கை நீங்கள் எதாவது ஒன்றே நீங்கள் செலக்ட் போயிட்டு மேலே காலில் பசங்க இருப்பாருங்க, அதை நீங்கள் செலக்ட் பண்ணால் ஜஸ்ட் இது வந்து பண்ண ஆட் ஆயிரும். ஸோ நெக்ஸ்ட் நீங்கள் பில்லு பார்த்த மாதிரி அந்த எஃபெக்ட் கொண்டு வரதுக்கு நம்ம வந்து பண்ண ஒரு டெம்ப்ளேட் ஆட் பண்ணணும். ஸோ அதுக்கு நீங்கள் ஃபஸ்ட் ஸ்டார்டிங் வந்துட்டு கீழே ப்ளஸ்ஸும் கொடுத்து மீட்டை கொடுத்து ஸோ இந்த டெம்ப்ளேட் தான் ஜஸ்ட் நீங்கள் ஆட் பண்ணிவிட்டு மேலே ப்ளஸ்ஸையும் கொடுத்துக்கோங்க. ஜஸ்ட் ஆட் ஆயிரும். இது அப்படியே நீங்கள் லாங் ப்ரெஸ் பண்ணி கீழே கொண்டு வாங்க.
ஸோ கரெக்டாக அந்த லேயர்ஸுக்கு மேலே நீங்கள் ஆட் பண்ணிட்டு இருக்கோம். ஸோ இப்போ இந்த வீடியோ வந்து பார்த்தீங்கன்னாக்கா நான் சொல்கிற இடத்துல நீங்கள் வந்து பண்ணால் கட் பண்ணுற மாதிரி இருக்கும். ஸோ கரெக்டாக அந்த ப்ளே ஆகி கரெக்டாக முடிகிற இடத்துல இந்த ஒயிட்டாக வருது இல்லையா, ஸோ கரெக்டாக அந்த இடத்துக்கு வந்துட்டு அந்த வீடியோ நீங்கள் செலக்ட் போயிட்டு இந்த ஆப்ஷன் கிளிக் பண்ணால் அது வந்து பண்ணால் கட் ஆயிரும். ஸோ நெக்ஸ்ட் அது புக் மார்க் போயிட்டு அந்த வீடியோ நம்ம செலக்ட் போயிட்டு இந்த ஸ்பேக் யூஸ் பண்ணி கரெக்டாக வந்து பண்ண டைமுக்கு ஏற்ற மாதிரி செலக்ட் பண்ணி விட்டுக்கலாம். ஸோ உங்களுக்கு வந்து பண்ண எப்படி தான் ஆகும். இப்போ நீங்கள் ஆட் பண்ண அந்த வீடியோவை நீங்கள் செலக்ட் போயிட்டு எஃபெக்ட்குள்ளே போயிட்டு ஆட் எஃபெக்டில் வந்து பார்த்தீங்கன்னா மேலே குரோமாக்கின்னு ஒரு எஃபெக்ட் இருப்பாங்க. அதை நீங்கள் செலக்ட் போயிட்டு சைடு செட்டிங் கொடுத்துக்கோங்க. ஜஸ்ட் இந்த கலர் ஆப்ஷன் க்ரீனுக்கு பதிலாக ஒயிட் கலரு கொடுத்துக்கோங்க. நெக்ஸ்ட் இந்த த்ரெஷ்ஹோல்டு இருக்கா, ஜஸ்ட் ஒரு வேல்யூ வந்து பண்ண லைட்டாக கம்மி பண்ணி விட்டுக்கோங்க. ஸோ கரெக்டாக வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 0.04 சம்திங் கிட்ட நீங்கள் வந்து பண்ண வச்சுக்கோங்க. ஸோ ஓகே, ஸோ இப்போ அப்படியே நீங்கள் வந்து பண்ண பேக் போய்க்கிங்க. ஸோ இப்போ நீங்கள் ஆட் பண்ண அந்த வீடியோவை நீங்கள் செலக்ட் போயிட்டு பிளண்டிங் ஆப்போசிட்டில் கீழே லாஸ்ட்டில் வந்து பார்த்தீங்கன்னா மாஸ்க் இருக்கும். அது நீங்கள் கிளிக் போயிட்டு இதில் ஃபஸ்ட்டாக மாஸ்க்னு இருக்குது, அது நீங்கள் செலக்ட் பண்ணால் ஜஸ்ட் இது வந்து பண்ண ஆட் ஆயிரும். ஸோ நெக்ஸ்ட்டு அந்த பிக்கு அதுக்கு மேலே இருக்கிற லேயர் இப்போ நான் ஆட் பண்ண வீடியோ மூணுத்தையும் லாங் ப்ரெஸ் பண்ணி செலக்ட் போயிட்டு மேலே குரூப் ஆப்ஷனில் ஃபஸ்ட் ஒரு பாக்ஸ் என்ன இருக்குது, அது நீங்கள் கிளிக் பண்ணாக்க நீங்கள் பொருளை பார்த்த மாதிரி உங்களுக்கு அந்த ஃபிட்டு கிடச்சிரும். ஸோ நெக்ஸ்ட்டு லிக்ஸ் இருக்குது. ஸோ நெக்ஸ்ட்டு அப்படியே மூவ் பண்ணிங்கனாக்க ஸோ கேஃபாக இருக்கும். ஸோ இந்த கேஃபாக இருக்கிற இடத்துல எல்லாத்துலேயுமே இப்போ நாம் எடிட் பண்ணதே வந்து பார்த்தீங்கன்னா காப்பி பண்ணி பேஸ்ட் பண்ண போகிறோங்க. ஸோ எப்படின்னே பார்த்தலாமா. ஸோ அதுக்கு வந்து பண்ணாக்க இந்த குரூப்பை நீங்கள் கிளிக் போயிட்டு இந்த பாக்ஸையும் கொடுத்து காப்பிலேயர் கொடுத்துக்கோங்க. ஸோ நெக்ஸ்ட்டு கேஃபாக இருக்க இடத்துல ஃபஸ்ட் ஸ்டார்டிங் வந்துட்டு நான் காப்பி பண்ணதே அதே பாக்ஸையும் கொடுத்து பேஸ்ட் லேயர் கொடுத்துங்க. ஜஸ்ட்டு மேலாட்டே இருக்கும். இதை அப்படியே நீங்கள் லாங் ப்ரெஸ் பண்ணி கீழே மூவ் பண்ணி கரெக்டாக அந்த ரிலிக்ஸுக்கு மேலே ஆட் பண்ணிங்க. ஸோ நீங்கள் ஆட் பண்ண உடனே நான் கொடுத்துருக்க புக் மாதிரி இருக்கும் இந்த குரூப் இருக்கான்னு வந்து பண்ண நீங்கள் செக் பண்ணுங்க. ஸோ கொஞ்சம் கம்மியாக இருக்குது. இதை நீங்கள் எப்படி அசைன் பண்ணால் ஜஸ்ட் அந்த குரூப்பை நீங்கள் செலக்ட் போயிட்டு இந்த ஸ்பீடேக்கு யூஸ் பண்ணி இந்த ஆப்ஷன் யூஸ் பண்ண டைமுக்கு ஏற்ற மாதிரி எஸ்ட் ஆயிரும். ஸோ இப்போ நாம இதில் பிக்கை சேஞ்ச் பண்ணிடலாமா? ஸோ அதுக்கு அந்த குரூப்பை நீங்கள் கிளிக் போயிட்டு எடி குரூப் போய்க்குங்க. ஸோ இப்போ கீழே ஒரு பிக் இருக்கா, அந்த பிக்கை நீங்கள் செலக்ட் போயிட்டு இந்த கலர் கொடுத்து ஸ்டாரை கொடுத்து இப்போ நீங்கள் வேறு பிக் ஆட் பண்ணுறீங்களா, ஜஸ்ட் அந்த பிக்கை நீங்கள் செலக்ட் போயிட்டு மேலே ப்ரெஸ்ஸை கொடுத்தா ஜஸ்ட் அந்த பிக் வந்து பண்ண அப்படியே சேஞ்ச் ஆயிரும் சொல்லலாம். இப்போ அப்படி நீங்கள் வந்து பண்ண பேக் போய்க்குங்க. ஸோ மூவ் பண்ணி பார்த்தாலுமா இதுவும் கரெக்டாக ஆகிடுங்க, கரெக்டாக ஆட் ஆயிடுச்சு. ஸோ நெக்ஸ்ட் அப்படியே மூவ் பண்ணிட்டு இந்த இடத்துல கேப்பாக இருக்கா, ஸோ அதுக்கு ஃபஸ்ட் ஸ்டார்டிங் வந்துட்டு நான் காப்பி பண்ணது இங்கே அப்படி பேஸ்ட் பண்ணிக்கலாம். ஜஸ்ட் லாங் ப்ரெஸ் பண்ணி கரெக்டாக அந்த லிக்ஸ் மேலே கொண்டு வந்துக்கலாம். நெக்ஸ்ட்டு எக்ஸ்ட்ரா கம்மியாக இருந்துச்சுன்னா ஜஸ்ட் ஸ்பீடை யூஸ் பண்ணி நீங்கள் சேம் பண்ணுறது கம்ப்ரெஸ் பண்ணுறது பண்ணிக்கோங்க. ஸோ நான் குரூப்பில் போயிட்டு நான் வந்து பண்ண பிக்கை வந்து பண்ண சேஞ்ச் பண்ணி விட்டுக்கிறேன். ஓகே, சேஞ்ச் ஆச்சு. நெக்ஸ்ட்டு இந்த ஃபோர்த்துலேயும் நான் வந்து பார்த்தீங்கன்னாக்கா ஆட் பண்ணி விட்டுக்கிறேன். ஸோ நீங்கள் ஆட் பண்ணுற பிக்கு வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் குவாலிட்டியாக இருக்க மாதிரி பார்த்துக்கோங்க. ஏன்னா அப்போ தான் வீடியோ பார்க்குறதுக்கு நல்லாயிருக்கும். ஸோ அப்படி குவாலிட்டி கம்மியாக இருந்துச்சுனாக்கா ரிமினி ஆப்பில் போட்டு உங்களுடைய பிக்குடைய குவாலிட்டி மட்டும் இன்க்ரீஸ் பண்ணி ஸோ இப்போ நீங்கள் புல்லு பார்த்த மாதிரி வந்து பண்ணால் ஃபஸ்ட்டில் நம்ம வீடியோ எடிட் பண்ணி ஆச்சு. ஸோ அவ்வளோதான். ஸோ நெக்ஸ்ட் அப்படியே மூவ் பண்ணினாக்கா ஸோ உங்களுக்கு வந்து பண்ணால் இப்படி தான் ஷோ ஆகும். ஸோ இதில் நம்ம எப்படி எடிட் பண்ணுறதுன்னு பார்க்கலாம். ஸோ அதுக்கு முன்னாடி அந்த பேக்ரவுண்டு வீடியோ வந்து பண்ண ஆட் பண்ணலாம். ஸோ அதுக்கு நீங்கள் ஃபஸ்ட் ஸ்டார்டிங் வந்துட்டு கீழே ப்ளஸ்ஸும் கொடுத்து மீட்டை கொடுத்து ஸோ இப்போ நீங்கள் எந்த வீடியோ ஆட் பண்ணிங்கன்னா அந்த 11 செகண்ட் கரெக்டாக ப்ளே பண்ணி காட்டுறேன் பாருங்கள்.
ஸோ கரெக்டாக இந்த வீடியோ ஜஸ்ட் நீங்கள் மேல் ப்ளஸ்ஸே கொடுத்தா ஜஸ்ட் ஆட் ஆயிரும். ஸோ ஜஸ்ட் லாங் ப்ரெஸ் பண்ணி கரெக்டாக அந்த ஆரஞ்சு கலர் லேயருக்கு கீழே கொண்டு வந்துங்க. நெக்ஸ்ட் இந்த லேயர் லாஸ்ட் வரைக்கும் இருக்கான்னு செக் பண்ணலாம். ஸோ கரெக்டாக இருக்குது. ஓகே, ஸோ இப்போ அப்படி நீங்கள் பேக் வாங்க. ஸோ இந்த இடத்துல ஒரு ஆரஞ்சு கலர் இருக்கா, ஜஸ்ட் அந்த லேயர் நீங்கள் கிளிக் பண்ணிவிட்டு இந்த கலர் கொடுத்து ஸ்டாரை கொடுத்து இப்போ நான் எடிட் பண்ண வேண்டிய பிக்கு செலக்ட் போயிட்டு மேலே ப்ளஸ்ஸையும் கொடுத்துக்கிறேன். ஜஸ்ட் ஆட் ஆயிடுச்சு. நெக்ஸ்ட் அதே மாதிரி ஒரு மேலே ஒரு ஆரஞ்சு கலர் இருக்கா, அந்த லேயர் நாம கிளிக் பண்ணிட்டு கலர் கொடுத்து ஸ்டார் கொடுத்து இப்போ நீங்கள் பேக்ரவுண்ட் பிக் என்ன பிக் ஆட் பண்ணிங்களோ ஸோ அதே சேம் பிக்கை தான் ஆட் பண்ணும். ஜஸ்ட் நான் செலக்ட் போயிட்டு மேலே ப்ளஸ் கொடுத்துக்கிறேன். ஜஸ்ட் ஆட் ஆயிடுச்சு. ஸோ இப்போ நான் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் பொருள் பார்த்த மாதிரி எஃபெக்டை வந்து பார்த்தீங்கன்னா கொண்டு வரலாம். ஸோ அதுக்கு வந்து பண்ணால் நம்ம ஒரு டெம்ப்ளேட் வீடியோ ஆட் பண்ணுவோம். ஸோ புதுசாக ஆட் பண்ணலாமா? வேணா, ஆல்ரெடி தான் நம்ம ஆட் பண்ணி வச்சுட்டிங்களா. ஸோ அதுக்கு வந்து பண்ணால் நீங்கள் அப்படியே பேக் வந்தீங்கன்னாக்கா ஸோ இங்கே ஒரு குரூப் இருக்கா, அந்த குரூப்பை கிளிக் போயிட்டு எடு குரூப் போய்க்குங்க. ஸோ இந்த இடத்துல மேலே டெம்ப்ளேட் இருக்கா, அந்த டெம்ப்ளேட்டை நீங்கள் கிளிக் போயிட்டு இந்த பாக்ஸையும் கொடுத்து காப்லேயர் கொடுத்து அப்படியே நீங்கள் பேக் வந்துக்கோங்க. ஸோ இப்போ கரெக்டாக வந்து பார்த்தீங்கன்னாக்க இந்த பிக்கு எங்கே ஸ்டார்ட் ஆகுதோ கரெக்டாக அந்த இடத்துக்கு வந்துட்டு அங்கே காப்பி பண்ணது இந்த பாக்ஸையும் கொடுத்து பேஸ்லேயே கொடுத்துக்கோங்க. ஜஸ்ட் ஆட் ஆயிரும். இது அப்படியே நீங்கள் லாங் ப்ரெஸ் பண்ணி இந்த லேயருக்கு மேலே நீங்கள் ஆட் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் இந்த வீடியோ வந்து பண்ணாக்க இந்த புக் மாதிரி வரைக்கும் நம்ம வந்து பண்ணால் கம்ப்ரஸ் பண்ணலாம். ஸோ அதுக்கு அந்த வீடியோ நீங்கள் செலக்ட் போயிட்டு இந்த ஸ்பீடை யூஸ் பண்ணி இந்த ஆப்ஷன் யூஸ் பண்ணால் அந்த டைமுக்கு ஏற்ற மாதிரி கம்ப்ரெஸ் ஆயிரும். ஸோ இப்போ வந்து பார்த்தீங்கன்னா கீழே இருக்கிற அந்த பிக்கு, அதுக்கு மேலே இருக்கிற லேயர், ஸோ அதுக்கு மேலே இருக்கிற வீடியோ மூணுத்தையும் லாங் ப்ரெஸ் பண்ணி செலக்ட் போயிட்டு ஜஸ்ட் இந்த பாக்ஸ் செகண்ட் கொடுத்தீங்கன்னாக்கா ஜஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னாக்கா நீங்கள் பொருளை பார்த்தோம்னா அந்த எஃபெக்ட் ஆட் ஆயிடுச்சு. ஸோ நெக்ஸ்ட் அடுத்தடுத்து இது எப்படி ஆட் பண்ணணும்னு பார்த்துலாமா? ஸோ அதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா கீழே இருக்கிற அந்த பேக்ரவுண்டு பிக்கையும் ஸோ மேலே இருக்கிற அந்த குரூப்பை லாங் ப்ரெஸ் பண்ணி செலக்ட் போயிட்டு இந்த பாக்ஸையும் கொடுத்து காப்லேயர் கொடுத்துக்கும். நெக்ஸ்ட் போயிட்டு அங்கே காப்பி பண்ணது அதே பாக்ஸையும் கொடுத்து பேஸ்ட் டூ லேயர் கொடுத்தா ஜஸ்ட் ஆட் ஆயிரும். இதை அப்படியே இங்கே லாங் ப்ரெஸ் பண்ணி இந்த லேயர்ஸ்க்கு மேலே நீங்கள் ஆட் பண்ணி விட்டுங்க. ஸோ நீங்கள் ஆட் பண்ண உடனே ஃபஸ்ட்டு நீங்கள் பண்ண வேண்டியது நான் ஆட் பண்ண புக் மாதிரி வரைக்கும் கரெக்டாக இந்த ரெண்டுமே இருக்கான்னு செக் பண்ணுங்க. கொஞ்சம் இருக்குது. இதே நீங்கள் எப்படி கம்ப்ரெஸ் பண்ணால் ஜஸ்ட் அந்த குரூப்பை நீங்கள் செலக்ட் போயிட்டு இந்த ஸ்பீட் ஐக்கன் யூஸ் பண்ணி இந்த ஆப்ஷன் செலக்ட் பண்ணால் டைமுக்கு ஏற்ற மாதிரி கம்ப்ரெஸ் ஆகும். இதே மாதிரி பேக்ரவுண்ட் பிக்கும் நாம் கம்ப்ரெஸ் பண்ணி விட்டுக்கலாம். ஸோ இதை இப்போ நாம் பிக்கை சேஞ்ச் பண்ணிடலாம். ஸோ அதுக்கு அந்த பிக் லேயர் நீங்கள் கிளிக் போயிட்டு கலர் கொடுத்து ஸ்டார் கொடுத்து நீங்கள் எடிட் பண்ணிட்டு வேறு பிக்கை நீங்கள் செலக்ட் போயிட்டு மேலே ப்ளஸ்ஸையும் கொடுத்தா ஜஸ்ட் இதாக சேஞ்ச் ஆயிரும். நெக்ஸ்ட்டு அந்த குரூப்பை நம்ம கிளிக் போயிட்டு எடு குரூப் போய்க்கலாம். ஜஸ்ட்டு கீழே பிக்கு இருக்கா அந்த பிக்கை நம்ம செலக்ட் போயிட்டு கலர் கொடுத்து ஸ்டார் கொடுத்து இப்போ பேக்ரவுண்டு பிக்கு என்ன பிக் ஆட் பண்ணிக்கலாம். ஸோ அதே சேம் பிக்கு இங்கே ஆட் பண்ணிவிட்டு அப்படியே நீங்கள் பேக் வந்துக்குங்க. ஸோ இப்போ வந்து பார்த்தீங்கன்னாக்க இதுவும் நீங்கள் புல்லு பார்த்த மாதிரி ஆட் ஆயிடுச்சு. ஸோ இதே சேம் மெத்தடில் நீங்கள் ஒன் பை ஒன் பண்ணால் லாஸ்ட் வரைக்கும் ஆட் பண்ணி விட்டுக்கோங்க. ஸோ நான் வந்து பார்த்தீங்கன்னா லாஸ்ட் வரைக்கும் எடிட் பண்ணிட்டேன். நெக்ஸ்ட் நீங்கள் லாஸ்ட்டுக்கு போயிட்டு மேலே ஒரு 4 இருக்குது, அந்த 4 லேயருமே அப்படியே நீங்கள் லாங் ப்ரெஸ் பண்ணி செலக்ட் போயிட்டு ஜஸ்ட் இந்த ஆப்ஷன் கிளிக் பண்ணால் லாஸ்ட் வரைக்கும் மெசேஜ் ஏறும். ஸோ நான் எப்பவுமே கொடுக்குற அந்த 4 இடம் தான், வேறு எதுவும் இல்லை. ஸோ இப்போ நீங்கள் பில்லு பார்த்த மாதிரி வீடியோ க்ரியேட் பண்ணியாச்சு. நெக்ஸ்ட் நீங்கள் எக்ஸ்போர்ட் பண்ணுறதுக்கு முன்னாடி மறக்காமல் மேலே செட்டிங் இதை கிளிக் போயிட்டு இந்த ஃப்ரேம் ரேட்டை மட்டும் நீங்கள் 60 மாற்றிட்டு அதுக்கப்புறம் நீங்கள் எக்ஸ்போர்ட் பண்ணிக்கோங்க. ஸோ அவ்வளோதான் கைஸ் இந்த வீடியோ. இந்த வீடியோவில் ஏதாவது டவுட் இருந்தால் கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ இந்த மாதிரி வீடியோஸ் நீங்கள் மிஸ் பண்ணாம பார்க்கணுன்னாக்கா சப்ஸ்கிரைப் பண்ணால் மறக்காம கூட பெல் ஐக்கன் கிளிக் பண்ணிக்கோங்க. ஸோ நெக்ஸ்ட் பார்க்கலாம். Thanks for வாட்சிங் கைஸ்.